Welcome to Jafa Creations. இன்றைக்கி மீன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு தக்காளி, அஞ்சு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுக்கலாம். இப்போது மீனுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் தயிர், அரை ஸ்பூன் எலுமிச்சை பழசாறு, கொஞ்சமாக கலர் பவுடர், மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவை நல்லா பிசைஞ்சுக்கலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனில் இந்த மசாலாவை தடவி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். மசாலாவில் மீன் நல்லா ஊறட்டும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த மீனை வறுத்து எடுத்துக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் இந்த மீன் வறுத்த எண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைண்டா வேறு எண்ணெய் சேர்த்து ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், நறுக்கிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்ததும் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சதும் நான் அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிறது வரையும் வதக்கிக்கலாம். கால் கப் தயிர், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்து வதக்கிட்டு ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்து தண்ணி கொதித்ததும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ரைஸை சேர்த்து நல்லா கலரிக்கலாம். நான் கொஞ்சமாக கலர் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் எலுமிச்சை பழ சாறு சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து ரைஸ் மேலே வந்ததும் கால்வாசி தண்ணி இருக்கணும். அப்போது ரெண்டு ஸ்பூன் நெய், நம்ம வறுத்து வச்சுருக்கிற மீனை மேலே அடுக்கி வச்சுக்கலாம்.
எல்லா மீனையும் மேலே அடுக்கிட்டு ஒரு மூடி போட்டு இருபது நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு மேலே வெயிட் வச்சுக்கோங்க. இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் டேஸ்டான மீன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.